தமிழக congress தலைவர் selvaperunthagai மீதான குற்றப்பட்டியலை திரு annamalai அவர்கள் நேற்று வழக்கு எண் சகிதமாக பட்டியலிட்ட உடனேயே அதற்கு ஏதாவது முட்டுக் கொடுத்து உருட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிட்டதால் அடுத்த காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் selvaperunthagai. Annamalai அவர்கள் குறிப்பிட்டது போல 2003ஆம் ஆண்டு அவர் மீது தொடரப்பட்ட வழக்கு பாஜகவால் திட்டம் போட்டு தொடரப்பட்ட வழக்கு என்றும் அந்த வழக்கை தொடுத்தவர்களே அதை திரும்ப பெற்றுக்கொள்ளப் போவதாக கூறியதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நியாயமான முறையில் சிபிஐ விசாரணை நடத்தி தான் நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும் என்பதால் வழக்கை திரும்ப பெற வேண்டாம் என்று கூறிவிட்டேன். இதுதான் என் வழக்கின் வரலாறு, என் பின்னணி, என் பாரம்பரியம் என்று ஏதோ துணிக்கடை விளம்பரம் போல அடுக்குமொழி வசனம் பேசியிருக்கிறார்.
2003ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி செய்யும் பொழுது இங்க இருக்கின்ற RSS சார்ந்த தலைவர்கள் புகார் அளித்து என்னை சிறையில் அடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு உண்மைக்கு புறம்பான வழக்குகளை பதிவு செய்து சிறையில் அடித்தார்கள். சிறையில் அடைத்தவுடன் நான் நீதிமன்றத்தை எந்த வழக்கில் சிறையில் அடைத்தார்களோ அந்த வழக்குகளை எல்லாம் தீவிரமாக விசாரிக்க வேண்டும், நல்ல அதிகாரிகளை கொண்டு விசாரிக்க வேண்டும், உயர் அதிகாரிகளை கொண்டு விசாரிக்க வேண்டும், குறிப்பாக சிபிசிஐடி அல்லது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நானே முன்வந்து ஒரு மனு கொடுத்தேன். அதை சிபிஐக்கு மாற்றலாம் என்று நீதிபதி அவர்கள் சொன்ன பொழுது தமிழ்நாட்டு காவல்துறையும் அன்றிருந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஐ சுப்பிரமணியம் அவர்களும் நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற நீதியரசரிடம் சொன்ன வார்த்தைகள், நாங்கள் வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறோம், இல்லை என்றால் நீங்களே அதை குவாஷ் செய்து விடுங்கள், ரத்து செய்து விடுங்கள் என்று கன்சர்ன் கொடுத்தார்கள். இதுதான் என்னுடைய வரலாறு. நான் மன்னிப்பு கேட்கவில்லை, நான் என்னுடைய வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்ள சொல்லவில்லை, என்னுடைய வழக்கை குவாஷ் செய்வதற்கு அனுமதி கோரவில்லை, அவர்களே முன் வந்து செய்தார்கள். உயர் நீதிமன்றம் என்னிடம் கேட்கும்போது சொன்னேன், என்னுடைய வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டாம், என்னுடைய வழக்கை நிறுத்த அவர்கள் நடத்த வேண்டும், நிறுத்தக்கூடாது, நான் நிரபராதி என்று அவர்கள் சொல்ல வேண்டும் என்று. ஆனால் என் மீது வழக்கு போட்டவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் வழக்கை திரும்பி பெற்றுக் கொள்ளுகிறோம், அல்ல என்றால் நீங்களே அந்த வழக்கை குவாஷ் செய்து விடுங்கள், ரத்து செய்து விடுங்கள் என்றார்கள். இதுதான் என்னுடைய வரலாறு, என்னுடைய பாரம்பரியம், என்னுடைய பின்னணி, நான் வந்த வழி. ஆனால் உங்களுடைய பின்னணி, உங்களுடைய வரலாறு, உங்களுடைய பாரம்பரியம் அப்படிப்பட்டதில்லை. மன்னிப்பு கேட்டவர்கள், மண்டியிட்டவர்கள், நீதிமன்ற ஆணையை படியுங்கள். இது உயர் நீதிமன்ற ஆணை என்ன சொல்லி இருக்கிறது, போட்ட காவல்துறை அதிகாரி என்ன சொன்னார்கள், எதையும் தெரிந்து கொள்ளாமல் அரை குறையாக annamalai பேசுவது எந்த விதத்தில் நியாயம்?
இவரது உண்மையான குற்ற பின்னணி, குற்ற வரலாறு எல்லாமே புள்ளி விவரங்களோடு கூடிய விரைவில் வெளிவரும் என்றாலும் annamalai அவர்கள் பட்டியலிட்டதோ பல வழக்குகள். அவற்றில் எந்த வழக்கு, எதற்கான வழக்கு என்றெல்லாம் சரியாக கூறாமல் ஏதோ பொத்தம் பொதுவாக ஒன்றை சுட்டிக்காட்டி அது பாஜக தொடுத்த பொய் வழக்கு என்று கூறிவிட்டால் இவர் சொல்வதை நம்புவதற்கு தமிழக மக்கள் அனைவருமே அறிவாலய அறிவாளிகள் அல்ல என்பதை அவர் நினைவில் கொள்ள வேண்டும். 2003ஆம் ஆண்டு தென் மாநிலத்தில் பெயர் கூட பெரிய அளவில் பிரபலமாகாத புதிய பாரதம் கட்சியில் இருந்த இவருக்கும் பாஜகவிற்கும் என்ன தொடர்பு? எதற்காக பாஜக பொய் வழக்கு போட வேண்டும் என்பதற்கெல்லாம் செல்வ பெருந்தகையிடம் பதில் இருக்க போவதில்லை.
இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, ambani அதானி என்று கனவில் கூட புலம்பிக் கொண்டு பாஜகவால் அம்பானியும் அம்பானியால் பாஜகவும் மட்டுமே வளர்வதாக குற்றம் சாட்டும் rahul gandhi செல்வப்பெருந்தகையை பற்றி விசாரித்திருக்கிறாரா என்பது நமது சந்தேகம். அம்பானிக்கு கூட லண்டனில் கல்லூரி கட்டும் அளவிற்கு தொழில்துறை சிந்தனைகள் இல்லாத போது selvaperunthagai லண்டனில் கல்லூரி ஒன்றை கட்டி தனது மனைவியை அங்கு இயக்குநராக்கி இருக்கிறார். 1999ஆம் ஆண்டு ரிசர்வ் வங்கியில் ஒரு சிபாரிசு மூலமாக சாதாரண பியூனாக வேலைக்கு சேர்ந்த selvaperunthagai 25 ஆண்டுகளுக்குள் லண்டனில் கல்லூரி கட்டும் அளவுக்கு சொத்து சேர்த்த உழைப்பின் ரகசியம் என்ன என்பதையும் வெள்ளை அறிக்கையாக வெளியிட்டால் ஏழை உழைப்பாளர்களும் அதை பின்பற்றி கோடீஸ்வரராக முயற்சிக்கலாமே என்பது பலரது கருத்தாக இருக்கிறது. பியூனாக வேலை பார்த்த பிறகு புதிய பாரதம் கட்சியில் சேர்ந்து அரசியலுக்குள் எட்டி பார்த்த selvaperunthagai 2011ஆம் ஆண்டு விசிகவில் இணைந்திருக்கிறார். புதிய பாரதம், விசிக, பகுஜன் சமாஜ் கட்சி என்று சென்ற இடங்களிலெல்லாம் விரட்டியடிக்கப்பட்ட இவர் மீது congress தொண்டர்கள் சிலரே குற்றச்சாட்டுகளை விவரித்து ஊடகம் ஒன்றிற்கு கடிதம் எழுதியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. குற்றவாளிகள் எல்லோருக்கும் தாயகமாக விளங்கும் congress, திமுக போன்ற கட்சி கூடாரங்கள்தான் selvaperunthagai போன்ற நபர்கள் ஒளிந்து கொள்வதற்கு சரியானதாக இருக்கும் என்பது தற்போது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. எந்த குற்றவாளியும் தான் செய்த குற்றச் செயல்களை ஒத்துக்கொண்டதாக சரித்திரம் கிடையாது. அதிலும் இந்தி கூட்டணியில் இணைந்திருக்கும் கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகள் ஒருபோதும் ஆதாரங்களோடு உண்மையை பேசப்போவதும் இல்லை என்பதுதான் நிதர்சனமானது. செல்வப்பெருந்தகையின் இந்த உருட்டிற்கும் அடுத்த அடி திரு annamalai அவர்களிடமிருந்து கூடிய விரைவில் கிடைக்கும் என்றே பாஜக ஆதரவாளர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.